வணக்கம். என்னுடைய பண்ணை வந்து பார்த்தோன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைங்க. என்னுடைய பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஆடு இருக்குது, மாடு, கோழி அனைத்தும் வந்து நிறைவாக வச்சுருக்கோம். அதன் மூலமாக வருமானத்தை வச்சு தான் நம்ம வாழ்க்கை தரத்தை மேம்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தா என்னுடைய பொண்ணும் பையனும் பார்த்தோன்னா பண்ணைக்குள்ளே நிறைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா வேலை செய்கிறான் என்னுடைய பையன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரொம்ப நேரம் சந்தேகப்பட்டேன். அப்புறம் லைட்டாக ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு, பிறந்த நாளாக இருக்குமோன்னு டவுட்டாக இருந்துச்சு. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்டாங்க, ஆமாம் பையன் பிறந்த நாள் இருப்பான், சரி பரவாயில்லப்பா செய்யப்பான்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். பார்த்தோன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே ஆடு பட்டி கூட்டுறது, மாட்டுக்கு சாணம் அள்ளுறது, அனைத்து வேலைகளும் செஞ்சுக்கிட்டே இருக்கிற காலையில் எழுந்திரிச்சு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு வந்து பார்த்தோன்னா அந்த கிரு மாடுங்க. இந்த கிரு மாடு வந்து பார்த்தோன்னா ஆரம்பத்து காலகட்டத்தில் பாலே கறக்க மாட்டேங்குதுங்க. இது நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன் நேயர்களுக்கு. இப்போ வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ஏன்னாலும் பார்த்தோன்னா ரெண்டு காம்பு கறக்கும், ரெண்டு காம்பு கறக்கவே கூடாது. ஏன்னாலும் பார்த்தோன்னா அதில் கொஞ்சம் வாழை விரட்டி சத்தம் போனால் நம்ம கறக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கறந்துக்கிட்டு இருக்குது. நம்ம என்னைக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி என்ன பதிவு பண்ண வந்தோம் பார்த்தா, என்னுடைய பையன் வந்து பார்த்தோன்னா அதிகாலையில் எழுந்திரிச்சி பண்ணை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், ஆட்டுப்பட்டியை கூட்டி ஆட்டு புழுக்கை அள்ளுறதா இருக்கட்டும், இவ்வளோ வேகமாக செஞ்சு ஒரு நாள் வேலை செய்ய மாட்டார். இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வமாக வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. நம்ம பண்ணை வந்து பார்த்தோன்னா பரண் மேலே இல்லைங்க, கீழே தரையில் தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தோன்னா காலையில் எழுந்திரிச்சுன்னா ஆட்டு பட்டி கூட்டி அவனுங்க கூட்டிகிட்டு திரும்ப அதுக்கப்புறம் சுண்ணாம்பு தூள் இருந்தாலும் அல்லது ப்ளீச்சிங் பவுடர் இருந்தாலும் போட்டு விட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து டெய்லியும் போடுவோமா என்ன கேட்கக்கூடாது. ஒரு நாள் போடுவோம், ஒரு நாள் போட மாட்டோம், மற்ற ஒரு நாள் போடுவோம், இப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோடய பண்ணையோட ராஜாவே இருந்தாங்க. ரொம்ப நாளாக கிட்ட ஒரு 2 வருஷம் இங்கே வச்சுருக்கிறோம். இது அந்த வருஷம் கொடுத்துட்டுலான் இருக்கோம். யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. அடுத்து நம்ம விவசாயம், நம்ம நிலத்துல இந்த களையெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம். நம்ம இதில் அதாவது சவுக்கு மரத்தில் சவுக்கு கன்றில் நடுவில் போட்டிருந்தோம். அந்த கண்ணெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. அந்த கடலை வந்து பார்த்தோன்னா இப்போ நைட் நேரத்தில் மூடி வச்சாலும் பகலில் காய வைப்போம். இப்போ வந்து வெயில் காலம்னா, மழை காலம்னா பயப்படணும், வெயில் காலங்கிறதுலாம் பயப்பட தேவையில்ல. அந்த கடலை இப்போ திறந்து விட்டு காய வைக்கிறதுக்காக திறந்து விட்டுட்ருக்காரு. ஏன்னா நைட்டில் கொஞ்சம் லைட்டாக பனி பெய்யும். அந்த பனியில் பார்த்தோன்னா ஈரனை பயப்படும் கோழி, அதெல்லாம் சாரி கடலை ஈரமாயிரும். அதில் காலைல எழுந்துச்சுன்னா திறந்து விட்டு திரும்ப அதை காய வைப்போம். இப்போ திறந்து விட்டு வெயில் லைட்டாக வரும்போது அந்த கடலை கிண்டி விட்டுருவாங்க.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday.
ஃபேமிலியில் விட்டு வச்சுருவாங்க.
ஏய், அழகா இருந்தா ஹார்ட்.
நல்லா இருக்கு. வருஷம் போடலையா?
ரசம் போடல. நீ சட்டுக்க
கேசவன் கொடுக்க போய் வாங்கிட்டு வருவான்.
இந்த போய் பச்சை கலர் ரிப்பன் வாங்க.
கேசவ மோகன்.
ஒரு வழியாக என்னுடைய பையன் பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி காலை நேரத்தை வேலையை முடிச்சு சரச அவசர அவசரமாக கிளம்பி ஸ்கூல் பஸ் ஏறி கிளம்பி விட்டார். இந்த பிறந்தநாள் வந்து சிறப்பாக அமையட்டும்னு சொல்லி நேயர்களும் வாழ்த்து, நம்மளும் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.